அது ஒரு வெறிச்சோடி போன ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு அடர்ந்த காட்டு பாதை. அந்த இடத்துல பகல் நேரத்துல கூட மனிதர்கள் அந்த பக்கம் வர்றதுக்கும் போறதுக்கும் பயப்படுவாங்க. ஆண்டியும் மினியும் பாதி ராத்திரி சமயத்துல அந்த அடர்ந்த காட்டு புதர் பக்கமா ஓடிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஓடிட்டு இருந்த மினி ஒரு இடத்துல போய் நின்னா. ஓடி ஓடி என் காலே மறுத்து போச்சு ஆண்டி. ஆனா இப்ப நாம எங்க ஓடிக்கிட்டு இருக்கோம்?
இன்னும் கொஞ்சம் தூரம் தான், அதுக்கப்புறம் நம்ம போக வேண்டிய இடம் வந்துடும்.
அது எந்த இலக்கு? எனக்கு இங்க அக்கம் பக்கத்துல இந்த அடர்ந்த காடும் புதர்களும் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுது. இந்த இடத்துக்கு பகல் நேரத்துல கூட யாரும் வர்றது போறது இல்லைன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அதனால தான் நம்ம இந்த பக்கம் வந்தோம் மினி. இந்த இடத்துல நம்மளை தேடுறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் இங்கே தான் மறைஞ்சிருக்கோன்னு யாருக்கும் சந்தேகமும் வராது. தேவையில்லாமல் பேசி டைமை வேஸ்ட் பண்ணாத. இங்கேருந்து அந்த இடம் கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. நம்ம ராத்திரி அந்த இடத்துலயே தங்கிக்கலாம்.
ஆண்டி சொன்னதை கேட்டுட்டு மினி ஆண்டி கூட மறுபடியும் ஓட ஆரம்பிச்சா. கொஞ்ச நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு ரொம்பவே பயங்கரமா இருக்கிற பாழடைஞ்ச அந்த மாளிகை கிட்ட வந்து நின்னாங்க. எனக்கு என்னமோ இந்த இடம் ரொம்ப பயங்கரமா இருக்கிற மாதிரி தெரியுது. நாம வேற எங்கேயும் மறைஞ்சிக்க முடியாதா?
நம்ம ரெண்டு பேர் பேரண்ட்ஸும் சிட்டியில் ரொம்பவே ஃபேமஸான பிஸ்னஸ் மேன்ஸ். அப்புறம் மறந்துடாத, நம்ம ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம். ஒருவேளை நம்ம போய் ஏதாவது ஹோட்டல் இல்லை கெஸ்ட் ஹவுஸில் தங்கணும்னா கண்டிப்பாக மாட்டிக்குவோம்.
நீ சொல்றதும் நியாயமானதுதான். இப்பவே நம்ம பேரண்ட்ஸுங்க நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டில் கூட நம்மள தேட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனா ஆண்டி, இந்த இடத்துல ஏதோ வித்தியாசமா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
ஒன்றும் ஆகாது மினி, இது ஒரு பாழடைஞ்ச இடம், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் அந்த பேய் பூதத்துலலாம் எனக்கு கொஞ்சமும் நம்பிக்கை கிடையாது. இன்றைக்கி நைட் நம்ம இங்கே தங்கிட்டு நாளைக்கு காலையில் ட்ரெயினில் நம்ம வேறு ஒரு சிட்டிக்கு போயிடலாம். நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் காலையில் நேரத்தில் ட்ரெயின் வருமா, அது சிட்டி பக்கமாக தான் போகுமா.
நீ சொல்ற ஸ்டேஷன் இப்ப வரும்போது வழியில இருந்ததே அதுவா?
ஆ, அது ரொம்பவே பழைய ரயில்வே ஸ்டேஷன். அங்கே காலையில் நேரங்களில் வெறும் ஒரே ஒரு ட்ரெயின் தான் போகுமா.
ஆண்டி இப்படிதான் சொன்னா. அப்பதான் ஆண்டி மினியோட காதுல புதருக்குள்ள இருந்து ஒரு சலசலப்பு சத்தம் கேட்டுச்சு. அவங்க ரெண்டு பேரும் பின்னாடி திரும்பி பார்த்தபோது அங்க ஒரு கருப்பு நிழல் செவந்த கண்களோட அவங்க ரெண்டு பேரையும் அப்படியே விழுங்குற பார்வையில பார்த்துக்கிட்டு இருந்தது. ஆண்டி பார்த்தான். அவரு ஒரு வயசான ஆளு. அவருக்கு கூணு விழுந்திருந்தது. அவருடைய முதுகுல ரொம்பவே பெரிய ஒரு கூம்பு இருந்தது.
ஆண்டி, அப்படின்னு இந்த இடத்த பத்தி ஒரு பயங்கரமான ரூமர் இருந்ததே, அதெல்லாம் உண்மையா இருக்குமோ? அந்த ஆளோட முகம் எவ்வளவு பயங்கரமா இருக்கு பாரு.
நீ சரியாக சொல்கிற மினி. உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஆனால் நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன். உன்னோட உடம்ப ரொம்ப அதிகமாக பலப்படுத்திக்கோ. உன்னால் எவ்வளோ வேகமாக ஓட முடியுதோ இங்கேருந்து ஓடிடு.
திடீர்னு ஆண்டி அப்புறம் மினியோட உடம்பு காத்துல இருபது அடி மேல பறந்தபடி ரொம்ப வேகமா கீழே வந்து தலையில பயங்கரமா அடிபட்டுச்சு. அப்புறம் அந்த வயசான பயங்கரமான முகம் கொண்ட அந்த கூணு விழுந்தவர் அவங்க ரெண்டு பேரோட பிணத்தையும் பார்த்து ரொம்ப மோசமான முறையில சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு மறைஞ்சிட்டான். மறுநாள் காலையில போலீஸ்க்கு ஆண்டி மினியோட பிணம் பாழடைஞ்ச மாளிகைக்கு பக்கத்துல புதர்கிட்ட கிடைச்சது. ஆண்டியோட அப்பா ராஜேஷ் அகர்வால் தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்தாரு. அப்புறம் இதே நிலைமை மினியோட அப்பா தினேஷ் அகர்வாலுக்கும் ஏற்பட்டுச்சு.
இங்கே பாருங்கள், உங்கள் ரெண்டு பேரை பார்த்தா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் விசாரணை பண்ணுறதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் இப்போவே உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாகணும். அதுக்குள்ளே நாங்கள் பாடிஸை போஸ்ட்மார்ட்டம்க்கு அனுப்பி வச்சிடுறோம். அப்போ தான் அடுத்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் எங்களால் பண்ண முடியும்.
இன்ஸ்பெக்டர் விஜய் அவங்க ரெண்டு பேரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்தாரு. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் ரொம்ப கோபத்தோட பார்த்துக்கிட்டாங்க.
என்னோட பையனை உன்னோட பொண்ணு தான் காதல் வலையில் விழ வச்சு இப்படி ஏமாத்திட்டா. கண்டிப்பாக அவள் தான் என் பையனை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருப்பான்னு தோணுது. நீ உளறத முதல்ல நிறுத்து ராஜேஷ். என்னோட பொண்ணை உன்னோட பையன் தான் இப்படி ஏமாத்திருக்கான். ஒரு விஷயத்த மறந்துடாத, என்னோட ஒன்றும் தெரியாத பொண்ணை உன்னோட பையன் தான் நடு ராத்திரியில் என்னோட வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டான். அதுக்காக தான் நீ இவ்வளோ பயங்கரமாக என்னோட பையனை கொன்னுட்டேன்னு சொல்ல வரியா? நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன். இதுக்கு மேலே உன்னோட வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட வரவே கூடாது ராஜேஷ். இல்லைனா நீ என்னோட பக்கத்து வீட்டுக்காரன்றதை கூட நான் மறந்துடுவேன் பார்த்துக்க. உன்னோட பையன் இறந்துட்டான்ற காரணத்துக்காக என்னோட பொண்ணும் இறந்துட்டான்றதை மறந்துடாத. நீங்கள் ரெண்டு பேரும் தேவையில்லாமல் சண்டை போடுறதை நிறுத்துங்க. நீங்கள் ரெண்டு பேரும் உங்களோட வாரிசை இழந்துட்டீங்கன்ற விஷயம் உண்மைதான். உங்கள் ரெண்டு பேரை பற்றி நான் கேள்விப்பட்ட விஷயம் என்னென்னா, நீங்கள் ரெண்டு பேரும் உங்களோட சின்ன வயசில் ரொம்பவே நெருங்கிய நண்பர்களாக இருந்திருக்கீங்க. அப்படி நண்பர்களாக இருந்தவங்க எப்படி இப்படி எதிரிகளாக மாறினீங்க? நீங்கள் இங்கேருந்து கிளம்பலாம். ஆனால் எப்போ உங்களை விசாரணைக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொன்னாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்தாகணும்.
தினேஷும் ராஜேஷும் போலீஸ் ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்தாங்க. மறுநாள் ஆண்டி மினியோட இறுதி சடங்கு நடந்தது. பாதி ராத்திரி சமயத்துல ராஜேஷ் தன்னோட வீட்டு கார்டன்ல தன்னோட பையனை நினைச்சபடி அங்க நடந்துகிட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல தான் அந்த இடத்துக்கு மினியோட அப்பா தினேஷ் வந்தாரு.
இப்போ எதுக்காக நீ இந்த இடத்துக்கு வந்திருக்க? நான் உன்கிட்ட சில விஷயங்கள் பேசுறதுக்காக வந்த ராஜேஷ். என்ன விஷயம்? என்னோட பொண்ணோட கடைசி சடங்குகளை செஞ்சதுக்கப்புறமா நான் இந்த விஷயத்தை பற்றி நிறைய யோசித்தேன். முதல்ல நான் என்ன யோசித்தேன்னா, நீ தான் என்னோட பொண்ணை கொலை பண்ணுறதுக்கு பிளான் பண்ணேன்னு நினச்சேன். அப்புறமா தான் நான் இன்னொரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா உன்னோட பையனும் இந்த சம்பவத்தில் இறந்துட்டானே. இப்போ இதை பற்றி பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை தினேஷ். உண்மை என்னன்னா, நம்ம ரெண்டு பேருக்கும் இருந்த ஒரே ஒரு வாரிசை யாரோ ஒருத்தன் இப்படி பயங்கரமாக கொன்று இருக்கான். நம்ம குழந்தைங்களுக்கு இறக்க வேண்டிய வயசா என்ன? ஆண்டிக்கு வெறும் பத்தொம்போது வயசு தான். அப்புறம் உன்னோட பொண்ணுக்கு வெறும் பதினெட்டு வயசு தான். இப்போ நம்ம கிட்ட இருக்கிற இவ்வளோ சொத்து எல்லாமே இனிமேல் எதுக்கு பயன்பட போகுது? நான் உன்கிட்ட எந்த விஷயத்தை பற்றி பேச வந்தேன்னா ராஜேஷ், இந்த பணம், செல்வம், சிட்டியில் நமக்கு இருக்கிற பேர் நம்மக்கிட்ட எப்போலேருந்தோ இல்லையே. இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நகரத்து தெருக்கல்ல அங்கே தானே நம்ம வசிச்சுட்டு இருந்தோம். அட, நம்ம ரெண்டு பேர்கிட்ட டீ குடிக்கிறதுக்கு கூட கொஞ்சம் காசு கூட இல்லையே. நம்ம முடிவு பண்ணியிருந்தோம்ல தினேஷ், நம்ம இந்த விஷயத்தை பற்றி எப்பவும் பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணோம். ராஜேஷ், நம்ம ரெண்டு பேரும் பத்து வருஷங்களாக இந்த விஷயத்துக்காக தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம ரெண்டு பேரில் ரொம்ப பெரிய பணக்காரன் யாருன்னு சண்டை போடுறோம். ஆனால் நம்மளோட சண்டையில் நம்ம கொடுத்த வாக்கை நம்ம சுத்தமாக மறந்து போயிட்டோம். அதுதான் நம்ம அந்த தாந்திரிகருக்கு கொடுத்தது. எனக்கு என்ன தோணுதுன்னா, குழந்தைங்களோட உயிர் நம்மளால தான் போயிருக்கும்னு தோணுது. ஒருவேளை இதான் விஷயம்னா நம்மளும் இப்போ பாதுகாப்பான இடத்துல இல்லையே. நம்ம ரெண்டு பேரும் மட்டும் கிடையாது ராஜேஷ், நம்ம குடும்பத்தில் இருக்கிற யாருமே இப்போ பாதுகாப்பான இடத்துல இல்லை. நாம் இப்போவே உடனே அந்த தாந்திரிகரை போய் பார்த்தே ஆகணும். நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, அந்த தாந்திரிகர் இப்போவும் அந்த அடர்த்தியான காட்டில் அதே மரத்துக்கு கீழே உட்காந்து தான் தியானம் பண்ணிட்டு இருக்காராம். அப்படின்னா சரி, நம்ம ரெண்டு பேரும் இப்போவே உடனே அந்த தாந்திரிகரை போய் பார்க்கலாம்.
கொஞ்ச நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒரு அடர்ந்த மரத்துக்கு முன்னாடி போய் நின்னுட்டு இருந்தாங்க. அந்த மரத்துக்கு அடியில ஒரு தாந்திரிகர் உட்கார்ந்திருந்தாரு.
இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க? இனிமேல் எதுவும் பண்ண முடியாது. இங்கேருந்து போயிடுங்க. காலம் கடந்து போச்சு.
எங்களுக்கு உதவி பண்ணுங்க சாமி. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் என் மகனோட சடலம் நகரத்திலிருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற ஒரு பயங்கரமான பாலடைஞ்ச இடத்துக்கிட்ட ரொம்ப மோசமான நிலைமையில கிடச்சிது. என்னோட பொண்ணும் அப்படிதான் ஆயிட்டா பாபா.
கவலைப்படாதீங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உங்களோட சடலங்களும் ஏதாவது ஒரு இடத்துல ஜனங்களுக்கு கிடைக்க தான் போகுது. நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்த நாட்கள் எல்லாம் இதோட முடிஞ்சு போச்சு. நீங்கள் ஷைத்தானுக்கு துரோகம் பண்ணிட்டீங்க.
எங்களை மன்னிச்சிடுங்க சாமி. நாங்கள் செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு நாங்கள் என்ன வேணும்னாலும் செய்ய தயாராக இருக்கோம். தினேஷ் அப்புறம் ராஜேஷ், உங்கள் ரெண்டு பேரோட பேரும் இதுதானே?
இன்னைக்கு உங்கள் ரெண்டு பேரோட பேரும் நகரத்தில் பெரிய பணக்காரங்க லிஸ்ட்டில் இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம் எனக்கு தெரியும். இருபது வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் ரெண்டு பேரோட நிலைமை ஒரு பிச்சைக்காரனை விட மோசமாக இருந்துச்சு. ஞாபகம் இருக்கா இல்லை மறந்துட்டீங்களா? ஞாபகம் இல்லைன்னா அதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி காட்டுறேன்.
இப்படி சொல்லிட்டு அந்த தாந்திரிகர் தரையில இருந்த சாம்பலை எடுத்தாரு. அதை அவங்க ரெண்டு பேரோட முகத்திலையும் வீசினாரு. திடீர்னு அவங்க ரெண்டு பேரும் மயக்கம் வரா மாதிரி ஃபீல் பண்ணாங்க.
அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அதே இடத்துல மயங்கி விழுந்துட்டாங்க. மயக்க நிலைமையில அவங்க ரெண்டு பேரோட கனவுலையும் அவங்களுடைய கடந்த கால செயல்கள் ஓட ஆரம்பிச்சது.
அட, நம்ம இன்னும் எத்தனை நாளைக்கு தாண்டா இப்படி தெருவுலேயே சுற்றிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது? நீ சரியாக சொல்கிறடா. சிட்டியில் இருக்கிற எல்லா ஆஃபீஸ்லையும் நம்ம வேலை கேட்டு போனால் முடியாதுன்னு துரத்தி விட்டுட்டாங்க. நமக்கு யாரும் வேலை கொடுக்க மாட்றாங்க. வேலைக்கு போனால் என்ன கேட்குறாங்கன்னா, உங்ககிட்ட எத்தனை டிகிரி இருக்குன்னு கேட்குறாங்க. அட, நீ எதுக்காக இந்த விஷயத்தை மறந்துடுற? நான் ராஜேஷ் எட்டாவது ஃபெயிலு, அப்புறம் நீ என்னோடய ஃப்ரெண்டு தினேஷ் அஞ்சாவது ஃபெயிலு. தெரியுமா, நேற்று ராத்திரி என் வீட்டுக்கு விசித்திரமாக இருக்கிற மாதிரி ஒரு பிச்சைக்காரன் வந்திருந்தான். அதுவும் என்கிட்ட காசு வாங்குறதுக்காக. ஆனால் அவன் என்னை என்னென்னவோ பேசிட்டு போயிட்டான் தெரியுமா? என்ன பேசுனா? அவன் என்ன சொன்னான்னா, நான் உடனே பணக்காரன் ஆகணும்னா காட்டுக்குள்ளே ஒரு மாந்திரிகர் உட்காந்துருப்பாராம், அவரை போய் பார்க்கணுமா. அவர் பெரிய பெரிய ஆளுங்களோட தலையெழுத்தையே மாற்றிடுவாராம். அது மட்டும் இல்லாமல் அவன் என்ன சொன்னான்னா, இப்போ சிட்டியில் பெரிய பெரிய பணக்காரங்க லிஸ்ட்டில் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அது எல்லாமே கூட அந்த சாதுவோட அற்புதம் தானா. அடு, அப்படின்னா நம்ம உடனே போய் அவரை பார்த்தாகணுமே. ஒரு வேளை அந்த பிச்சைக்காரன் சொல்கிறது உண்மையாக இருக்கலாம்ல. எனக்கு இந்த விஷயத்தில் நம்பிக்கை இல்லை. சரி, இருந்தாலும் நீ சொல்கிறதுனால ஒரு தடவை அவரை போய் பார்க்கலான்னு தோணுது.
ராத்திரி சமயத்துல தினேஷும் ராஜேஷும் காட்டுல இருக்கிற அந்த தாந்திரிகரை பார்க்க போனாங்க. அவரு கண்ணை மூடிக்கிட்டு அங்க உட்கார்ந்து இருந்தாரு. திடீர்னு அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அவரு கண்ணை திறந்து என்ன சொன்னாருன்னா,
அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பணக்காரங்களாக நினைக்கிறீங்களா?
அட வா சாமி, உங்களுக்கு எப்படி தெரியும்? இங்கே யார் வந்தாலும் அவங்க எப்போவும் பணக்காரங்களாகணும்னு தான் வராங்க. அப்படின்னா எதுக்கு லேட் பண்ணணும் பாபா? எங்களை சீக்கிரமாக பணக்காரங்களாக்கிடுங்களேன்.
அதெல்லாம்
அதெல்லாம் சீக்கிரமாக ஆயிடுவீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டு மனுஷ பலிக்கு ஏற்பாடு பண்ணி ஆகணும். அப்புறம் இந்த பலியை நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் கைகளால் நேராக சைத்தானுக்காக பண்ணி ஆகணும்.
தாந்திரிகர் சொன்னதை கேட்டுட்டு தினேஷ் ரொம்பவே பயந்து போயிட்டான். அப்புறம் ராஜேஷ் சொன்னாரு,
அட இங்கே பாருடா, இவர் பலி கொடுக்கணும்லாம் சொல்கிறாரு. நம்மளால் யாரையும் பலி கொடுக்க முடியாது. ஏன்னு தெரியல, இவர் சொல்கிறத பார்த்தா உண்மைன்னு தான் எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பெரிய சிட்டியில் நம்ம யாரை வேணால் பிடிச்சி கொண்டு வரலாம்ல. எனக்கு இப்போது எப்படியாவது நான் பணக்காரனாகியே தீரணும். எனக்கு சம்மதம் சாமி. அப்படின்னா சரி, இன்னைக்கு நடுராத்திரிக்கு அப்புறமா நீங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு மனுஷ நரபலியை எடுத்துக்கிட்டு இந்த காட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் இருக்கிற ஸ்டேஷன்லேருந்து அடர்ந்த காட்டுக்கு போகிற வழியில் ஒரு பாலடைஞ்ச இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு போய் குபுடா சைத்தான்ற பேரை சொல்லுங்கள். அப்புறம் அந்த ரெண்டு பேரையும் பலி கொடுத்துடுங்க. கண்டிப்பாக கொஞ்ச நாளைக்கு அப்புறமா உங்கள் ரெண்டு பேரோட ஆசைகளும் நிறைவேறிடும். ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எல்லா வருஷங்களும் அதே பாலடைஞ்ச இடத்துல கண்டிப்பாக ரெண்டு மனுஷ பலியை நீங்கள் கொடுத்தே தான் ஆகணும். ஒருவேளை நீங்கள் மறந்துட்டா அந்த குபுடா சைத்தான் உங்களோட பாசமான பொருளை உங்ககிட்ட இருந்து பறிச்சிடும். அதை உங்களால் எதிர்பார்க்க கூட முடியாது. அதுக்கப்புறமா அது உங்கள் ரெண்டு பேரோட உயிரையும் உங்ககிட்ட இருந்து எடுத்துடும்.
அவங்க ரெண்டு பேருக்கும் பணத்தாசை அவங்க கண்ணை மறைச்சது. அப்புறம் ராத்திரி அவங்க வீட்டுக்கு போற ரெண்டு வேலையாட்களை அவங்க ரெண்டு பேரும் பிடிச்சாங்க. அவங்கள அந்த பயங்கரமான பாழடைஞ்ச இடத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. அந்த கூணு விழுந்த மனிதனோட பேரை சொல்லி அவங்கள பலி கொடுத்தாங்க. அந்த தாந்திரிகர் சொன்னது ரொம்ப சரி. பலி கொடுத்த பத்து நாளைக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேருக்கும் ஐம்பது ஐம்பது லட்சம் லாட்டரியில பணம் விழுந்தது.
எனக்கு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு லாட்ரி அடிச்சிருக்கு. அப்புறம் எனக்கும் பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு லாட்ரி அடிச்சிருக்கு. இது எல்லாமே அந்த மந்திரவாதியோட அற்புதம் தான் நண்பா. நீ சரியா சொல்ற தினேஷ். ஆனால் உனக்கு அந்த மந்திரவாதி சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? நம்ம எல்லா வருஷமும் குப்லா சைத்தானுக்கு மனுஷ நரபலி கொடுத்தே ஆகணுமா? நீ என்ன முட்டாளேட்டியா? போன தடவை நம்ம ரெண்டு கூலிக்காரங்க உயிரை எடுத்துட்டோம். அவங்க ரெண்டு பேரும் ஏழைங்க, அதனால நம்ம மாட்டிக்கல. ஆனால் எல்லா தடவையும் அப்படி நடக்காது. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம மாட்டிக்கிட்டா வாழ்க்கை முழுக்க நம்ம ரெண்டு பேரும் ஜெயிலில் தான் இருக்க வேண்டியிருக்கும். அப்படின்னா நம்ம இனிமேல் எப்பவும் குப்டா சைத்தானுக்கு பலி கொடுக்க போகிறது இல்லையா? மறந்துடு. அப்புறம் நம்ம இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பற்றி எப்பவும் பேசவே கூடாது, சரியா?
அப்பதான் தினேஷும் ராஜேஷும் அவங்க கண்ணை திறந்தாங்க. ஆனா எதிர்க்க இருந்த காட்சியை பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சியில அப்படியே உறைஞ்சு போய் பார்த்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் முன்னாடி நின்னது காட்டோட அகோரி கிடையாது. ஆனா பார்க்கறதுக்கு ரொம்ப விசித்திரமா தெரிகிற ரொம்பவே பயங்கரமான வயசான ஆளு செவந்த கண்களோட அவங்க ரெண்டு பேரையும் முறைச்சு பார்த்துட்டு இருந்தாரு. அந்த மனுஷனோட தோள்கள் தர வரைக்கும் குனிஞ்சிருந்தது. அந்த மனுஷனோட முதுகுல ரொம்ப பெரிய கூணு விழுந்திருந்தது.
நீ யாரு?
நான் அதே சைத்தான் தான். என்னை ஏமாற்றி தான் நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு துரோகம் பண்ணியிருக்கீங்க. இப்போ உங்கள் ரெண்டு பேரோட முடிவு நிச்சயமாயிடுச்சு.
எங்களை தயவு செஞ்சு மன்னிச்சிடு.
மனுஷங்க தப்பு பண்ணாங்கன்னா கடவுள் வேணும்னா அவங்கள மன்னிக்கலாம். ஆனால் ஷைத்தான் அப்படி பண்ணவே பண்ணாது. கடவுள் அவங்க வேண்ட எல்லாத்தையும் அவங்களுக்கு தாராளமாக கொடுப்பாரு. ஆனால் ஷைத்தான் யாருக்கும் எதையும் இலவசமாக கொடுக்கவே கொடுக்காது.
திடீர்னு ராஜேஷ் அப்புறம் தினேஷோட உடம்பு காத்துல இருபது அடி மேல பறந்தது. சில நிமிடங்கள்ல அவங்க ரெண்டு பேரோட உடம்பும் ரொம்ப வேகத்தோட பூமியை நோக்கி வந்தது. அவங்க ரெண்டு பேரோட தலைகளும் தரையில விழுந்து செதறுச்சு. அவங்க ரெண்டு பேரோட பிணங்களையும் பார்த்துட்டு அந்த பிசாசு விசித்திரமான முறையில சிரிக்க ஆரம்பிச்சது. அப்புறம் அந்த இடத்த விட்டு மறைஞ்சிடுச்சு. மறுநாள் அவங்க ரெண்டு பேரோட பிணங்களும் காட்டுல போலீஸ் கையில கிடைச்சது. விசாரணையில போலீஸ்க்கு எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. அவங்க ரெண்டு பேரோட கேஸ் ஃபைல் மூடப்பட்டது.